டுவெண்ட்டி ஃபோர்ல வந்த பேப்பருக்குரிய விடை. நூற்றி எட்டு மாணவர்கள் ஒரு பாடசாலை வருவதற்கு பயன்படுத்திய போக்குவரத்து சாதனங்கள் பற்றிய தரவு தரப்பட்டுள்ளது. மாணவர்கள் அனைவரும் பேருந்து, மோட்டார் கார், புகையிரதம் ஆகிய மூன்று போக்குவரத்து சாதனங்களில் குறைந்தபட்சம் ஒன்றை ஏனும் பயன்படுத்துகின்றனர். மொத்தம் எத்தனை மாணவர்களை பற்றிய தரவு இது? மொத்தமாக நூற்றி எட்டு மாணவர்களை பற்றிய தரவு இந்த இடத்தில் தரப்பட்டுள்ளது. ஆகவே அகிலத்தொடையில் நூற்றி எட்டை குறிக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு புகையிரதம் எது அப்படின்னு தந்திருக்காங்க. ஆனால் பி என்ன, கியூ என்ன, பி தொடை கியூ தொடை தரப்படவில்லை. அவற்றை நம்ம தான் கண்டுபிடிக்க வேண்டும். மொத்தம் நூற்றி எட்டுன்னு நமக்கு தெரியும் தானே, அதை அகிலத்தொடையில எழுதிடுவோம். மொத்தம் நூற்றி எட்டு மாணவர்களுக்குரிய தரவுகள்ல இருந்து தான் அவர்கள் பாடசாலைக்கு வருவதற்கு பயன்படுத்தும் வாகனங்கள் தரப்பட்டுள்ளது. மோட்டார் காரில் செல்லும் மாணவன் எவனும் புகையிரதத்தில் செல்வதில்லை. மோட்டார் காரில் செல்லும் வா- மாணவன் எவனும் புகையிரதத்தில் செல்வதில்லை. இந்த தரவுல என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ நம்ம பி கியூல எது மோட்டார் கார், எது வந்து பேருந்துன்றதை கண்டுபிடிக்கணும். ஆகவே இதை மோட்டார் காரா நீங்க எடுத்தீங்கன்னா மோட்டார் கார்லையும் புகையிரதத்திலையும் செல்ற மாதிரி ஒரு இடைவெட்டு பிரதேசம் வருகிறது. பாருங்க, மோட்டார் கார் கியூவை நம்ம மோட்டார் காரா எடுத்தோம்னா புகையிரதம் மோட்டார் கார். ஆகவே இரண்டுலையும் செல்ற மாதிரி மாணவர்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கிடைக்கிறது இந்த தொடையை பொறுத்தளவு. ஆனா அது நமக்கு தேவையில்லை. மோட்டார் காரும் செல்லும் செல்லும் எந்த மாணவரும் புகையிரத்தில் செல்வதில்லை. ஆகவே கியூ வந்து மோட்டார் காரா இருக்காது. அதாவது மோட்டார் காருக்கு நம்ம தெரி போற தொடை வந்து புகையிரதத்தோட சம்பந்தப்படாம இருக்கணும். புகையிரதம் தனி ஒரு வட்டமா இருக்கு. இங்க பாருங்க, இது புகையிரதத்துக்குரிய வட்டம், இது மோட்டார் காருக்குரிய வட்டம். ஆகவே அந்த வட்டங்கள் தனித்தனியாக அமைந்திருக்க வேண்டும். அதிலிருந்து மோட்டார் காரில் செல்லும் மாணவன் எவனும் புகையிரதத்தில் செல்வதில்லை என்ற தரவு தந்திருக்கிறாங்க தானே, அதை வைத்து பி அப்படின்றது மோட்டார் கார், பி அப்படின்ற தொடை மோட்டார் காரை குறிக்கிறது. அதே மாதிரி கியூ அப்படின்ற தொடை எஞ்சிய வாகனம் என்ன? மூன்று விடயங்கள் தான் நம்ம இங்க கன்சிடர் பண்றோம். மோட்டார் கார், பேருந்து அண்ட் புகையிரதம். மோட்டார் காரும் புகையிரதம் தெரியும்னா மிகுதியா இருக்கிறது தான் நமக்குரிய பேருந்தாக இருக்கும். இதுதான் பேருந்தில் வரும் மாணவர்களுக்கு குறிக்கும் தொடை குறிப்பீடாக அமைந்துள்ளது. இதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் மேற்குறித்த பூரணமற்ற விடைத்தாளில் பிரதி செய்து பி கியூ ஆகிய தொடைகளை பெயரிடுக. பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்த மாதிரியே ஒரு கேள்வி. முதலாவது கேள்வியும் ரெண்டாவது கேள்வியும் ஒரே மாதிரி. அதாவது எந்த தொடைன்றதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதற்கு முந்தைய வந்த பாஸ் பேப்பர்ஸ்ல எல்லாம் அவங்களே தந்துட்டாங்க. ஆனா இங்க நம்மளாதான் இந்த தொடைகளையும் கண்டுபிடிக்கணும். அதற்கும் ஒரு இரண்டு புள்ளிகள் வழங்கப்படுகிறது. மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று ஆகும். மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. மோட்டார் கார் அல்லது புகையிரதம் அப்படின்னா இந்த மொத்தத்தையும் குறிக்கிறது. சாரி, என்ன இங்க தரவு தந்திருக்காங்க? மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று ஆகும். பேருந்தில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை யாது? சரி.
மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று. அதாவது மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை நமக்கு தரப்பட்டுள்ளது. அதாவது இது ரெண்டையுமே சேர்க்கும் போது மோட்டார் கார்ல ஒன்று போவாங்க அல்லது புகையிரதத்துல போவாங்க. ஆகவே அதற்கு ஏற்ற தொடைகளை நம்ம குறித்திருக்கோம். ஊதா நிறத்துல குறித்து காட்டியிருக்கேன். இது மோட்டார் கார், இது புகையிரதம். மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று. அதாவது இது ரெண்டையும் சேர்க்கும் போது தனித்தனியா இல்ல, சரியா? இது ரெண்டு, இந்த ரெண்டு தொடைகளையும் சேர்க்கும் போது நமக்கு அறுபத்தி மூன்று அப்படின்னு தந்திருக்கிறாங்க. மோட்டார் கார் அல்லது புகையிரதம் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து, சரியா? நமக்கு இது அல்லது இது அப்படின்னா நம்ம கிட்ட ரெண்டுமே இருக்குன்னு தான் அர்த்தம். உங்ககிட்ட ரெண்டு உணவுகள் இருக்கு, மதிய உணவு இருக்கு, இப்ப இரவு உணவு இருக்கு. நீங்க எந்த உணவை சாப்பிட போறீங்க? எல்லாமே கட்டி கொண்டு போயிருக்கிறீங்கன்னா எது சாப்பிட போறீங்க? காலை உணவு, மதிய உணவுல, சரியா? அப்ப ரெண்டையுமே வைத்து கொண்டுதான் நம்ம எது அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரிதான் மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் தான் ரெண்டுமே சேர்த்துதான் அறுபத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. இதிலிருந்து பேருந்தில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிப்போம். அது இலகுவானது. மொத்தம் நூற்றி எட்டா? மொத்தம் நூற்றி எட்டுல இந்த ரெண்டு வட்டங்களுக்கும் சேர்த்து மொத்தமா அறுபத்தி மூன்று பேர் போயிடுறாங்க. அறுபத்தி மூன்று பேர் போன பிறகு மிகுதியா இருக்கிறது பாருங்க, இந்த மாதிரி ஒரு வடிவம் நமக்கு கிடைக்கும். சரியா? ஒரு குழிவு வடிவம், ஒரு குழிவு வடிவம் ஒன்று கிடைக்கிறது. இந்த குழிவு வடிவத்துக்குள்ள வரப்போற மாணவர்களின் எண்ணிக்கையை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பேருந்தில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை பாருங்க. இந்த ரீஜனை கன்சிடர் பண்ணீங்கன்னா பேருந்து, மோட்டார் கார் ஆகிய ரெண்டுலயுமே போறாங்க. இந்த ரீஜன் பேருந்து, மோட்டார் கார். இந்த ரீஜன் பேருந்து, புகையிரதம். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பேருந்தில் மாத்திரம் போ செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா மொத்தம் நூற்றி எட்டிலிருந்து அறுபத்தி மூன்றை கழிக்க வேண்டும். நூற்றி எட்டு சய அறுபத்தி மூன்று. ஆகவே இது நமக்குரிய விடை ஐந்து நான்கு. நாற்பத்தி ஐந்து மாணவர்கள். நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் தான் பேருந்தில் மாத்திரம் செல்கின்றனர். சாரி, யா பேருந்தில் மாத்திரம் செல்லும் மாண மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஐந்தாக இருக்கும். மொத்தத்திலிருந்து அறுபத்தி மூன்றை கழித்து மிகுதி நாற்பத்தி ஐந்து என கண்டுபிடித்திருக்கிறோம். அடுத்த கேள்வி, மோட்டார் காரும் செல் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை மோட்டார் காரில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று எனின் புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. மோட்டார் காரில், ஓகே, மோட்டார் கார் புகையிரதம் அது ரெண்டுலையுமே சேர்த்து எத்தனை மாணவர்கள் செல்றாங்கன்னு தெரியும், அறுபத்தி மூன்று. சரியா? அது போக நம்ம இந்த இந்த ரீஜனை கண்டுபிடிச்சோம். சரியா? இந்த ரீஜன் எவ்வளோன்னு கண்டுபிடித்தோம், இது வந்து நாற்பத்தி ஐந்து அப்படின்றத கண்டுபிடித்து வைத்திருக்கோம். இது நம்ம நிலற்றிக் கொள்வோம், அல்லது உங்களுக்கு சில நேரங்கள்ல குழப்பம் வந்துடும். இந்த ரீஜன் தான் நமக்கு நாற்பத்தி ஐந்து.
இப்போ நமக்கு தந்திருக்கிறாங்க மோட்டார் காரில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று. அதாவது மொத்தமா மோட்டார் காரில் செல்ற மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று அப்படின்னு தரப்பட்டுள்ளது. சரியா? மொத்தமா மோட்டார் காரில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்து மூன்று. ஆகவே இந்த வட்டத்துல இது இருபத்தி மூன்று எழுதிருவோம். இதிலிருந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை யாது? மொத்தமா ரெண்டுமே சேர்த்து அறுபத்தி மூன்று பேர். அதுல இருபத்தி மூன்று பேர் மோட்டார் கார்ல சென்றுட்டாங்கன்னா மிகுதி எத்தனை பேர் இருப்பாங்க? நாற்பது பேர். அந்த நாற்பது பேர் தான் புகையிரதத்தில் பாடசாலை செல்லும் மாணவர்களாக இருக்கின்றனர். புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பது, அறுபத்தி மூன்று. சரியா? நமக்கு தெரியும் ரெண்டையும் சேர்க்கும் போது அறுபத்தி மூன்று. அதுல மோட்டார் காருக்கு இருபத்தி மூன்று பேர் சென்ற பிறகு மிகுதி இருக்கிற நாற்பது பேரும் புகையிரதத்தில் செல்வார்கள். புகையிரதத்தில் செல்வார்கள். இதற்கு அடுத்தபடியா அடுத்த கேள்வியை பார்ப்போம். அடுத்த கேள்வியில என்ன சொல்லியிருக்கிறாங்க? பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்பது எனில், பேருந்தில் அல்லது புகையிரதத்தில். ஆகவே இப்ப நம்ம எந்த எந்த வட்டத்தை கன்சிடர் பண்ண போறோம்? பேருந்தில் அல்லது புகையிரதத்தில். முதல்ல தந்திருந்த மாதிரி முதல்ல மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில்னு தந்திருந்தாங்க. இப்ப வந்து பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்பது எனின் மோட்டார் காரில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. சரி, இது ரெண்டுலையும் சேர்த்து என்னன்றதை கண்டுபிடிப்போம். பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்பது. ஆகவே இந்த தொன்னூற்றி ஒன்பதிலிருந்து ஆல்ரெடி நமக்கு தெரியும் புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்றது தெரியும். சரியா? புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பது. ஆகவே அந்த நாற்பதை கழித்து விட்டுருவோம். இது ரெண்டுமே சேர்த்து இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து மொத்தமாக எவ்வளவு? தொன்னூற்றி ஒன்பது. அதுல இந்த வட்டத்தில் மட்டும் புகையிரதத்தில் மட்டும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா மிகுதியா பேருந்து வட்டத்துக்குரிய மாணவர்கள் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா தொன்னூற்றி ஒன்பதுல இருந்து நாற்பதை கழித்தீங்கன்னா மிகுதி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். நமக்குரிய விடை ஐம்பத்து ஒன்பது. ஆகவே இந்த வட்டத்துக்குள்ள மொத்தமா வர்ற மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதா இருக்க போகுது. இது வந்து ஐம்பத்தி ஒன்பது. எப்படி கண்டுபிடிச்சோம்? மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பதுன்னு தந்துட்டாங்க. அதுல இந்த ரீஜனும் இதுவும் சேர்த்து தான் தொண்ணூற்றி ஒன்பது. அதுல நாற்பதை கழித்தீங்கன்னா மிகுதி ஐம்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பதுன்றது என்னத்தை குறிக்குதுன்னா ஐம்பத்தி ஒன்பதுன்றது இந்த இந்த பகுதியை மாத்திரம்தான் குறிக்குது. இந்த ரெண்டு பகுதிகளையும் மாத்திரம்தான் குறிக்குது. கவனமா பாத்துக்கணும். சரியா? ஏன் அப்படி எழுதியிருக்கிறேன் பேருந்தில்? ஏன்னா இந்த மொத்த வட்டத்திலயுமே நாற்பது பேரை குறிக்குதுன்னா இங்க பாருங்க, இதுல இருக்கிற எல்லாமே சேர்த்து, சரியா, இதுல நான்கு பகுதிகள் இருக்கு. நான்கையும் நிலற்றிட்டு பார்ப்போம். ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த நான்கு பகுதியும் சேர்த்து தொண்ணூற்றி ஒன்பது பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் தொண்ணூற்றி ஒன்பது. ஆகவே இதுல வந்து நாற்பது அப்படின்றது என்னன்னா இந்த ரெண்டு பிரதேசத்தையும் குறிக்கிறது தான் நாற்பது. அப்ப தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து நாற்பதைய கழிச்சுட்டோம்னா மிகுதி வர ஐம்பத்தி ஒன்பது எதை குறிக்கும்? இந்த இந்த மொத்தத்தை தான் ஐம்பத்தி ஒன்பது குறிக்கும். மொத்த வட்டத்தையும் குறிக்காது, இந்த ரெண்டு ரீஜனையும் மாத்திரம் குறிக்கும். சரி, அதை நம்ம தெளிவா எழுதிக்கொள்வோம். இவர் ரெண்டு பேரையும் சேர்த்து, சரியா, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது. அதாவது இந்த பகுதியும் இந்த நாற்பத்தி ஐந்தையும் சேர்த்தா உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்ற பெருமானம் வரப்போகுது. அதுல இருந்து நம்ம மிகுதியை கண்டுபிடிக்கலாம் தானே. ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்தை கழிப்போம். சரியா, ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்தை கழிக்கும் போது விடை பதினான்கு. பதினான்கு அப்படின்றத இந்த இடத்துக்குரிய பெருமானம். பதினான்கு தான் இந்த இடத்துக்குரிய பெருமானம். எப்படி கண்டுபிடிச்சு? ரெண்டு சேர்ந்து ஐம்பத்தி ஒன்பது. அதுல நம்ம ஆல்ரெடி இவர் நாற்பத்தி ஐந்துன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஐம்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஐந்து கழித்தீங்கன்னா மிகுதி பதினான்கு இந்த இடைவெட்டு பிரதேசத்துல வரும். அடுத்து கேட்டிருக்கிறாங்க, ஆஹ் என்ன கேள்வி பார்ப்போம். பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஒன்பது. மோட்டார் காரில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. அதாவது மோட்டார் காரில் மாத்திரம் அப்படின்னா அதுக்குரிய பிரதேசத்தை நிலற்றி பார்ப்போம். மோட்டார் காரில் மாத்திரம். ஆகவே மோட்டார் கார் மாத்திரம் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் எத்தனை பேர்? இதுதான் நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி. அப்போ அதை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, இந்த வட்டத்துக்குள்ள மொத்தமா எத்தனை பேர் வராங்கன்னு நமக்கு தெரியும் தானே. இந்த வட்டத்துக்குள்ள மொத்தமா இருபத்தி மூன்று பேர் வர போறாங்க. சரியா, இருபத்தி மூன்று பேர் வர போறாங்க. அதுல பதினாலு பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. பதினாலு பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா மிகுதி ஆக்களை கண்டுபிடிக்க இருபத்தி மூன்றிலிருந்து பதினான்கை கழிக்க வேண்டும். இருபத்தி மூன்றிலிருந்து பதினான்கை கழிக்கும் போது விடை ஒன்பது. விடை வந்து ஒன்பது அப்படின்னு வருது. ஒன்பது ஒன்பது பேர் தான் மோட்டார் காரை மாத்திரம் பயன்படுத்தி பாடசாலைக்கு வரும் மாணவர்கள். மோட்டார் கார் இந்த கேள்வியை ஆரம்பத்திலிருந்து கிளியரா பார்க்கணும். மொத்தம் இந்த அவ்வளவுமே சேர்த்து நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு தந்திருக்காங்க. அதுல இந்த ரெண்டு பகுதியுமே சேர்த்து நமக்கு நாற்பதுன்னு தெரியும். ஆகவே அதை கழித்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து நாற்பது கழித்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது இந்த ரீஜனை குறிக்கும். இந்த இடத்துல வர பிறை ரீஜன் ஐம்பத்தி ஒன்பது. தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது நாற்பது கழித்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது இந்த ரீஜனை குறிக்கும். அதுலயும் இந்த பிரதேசம், இந்த குழிவு பிரதேசத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் நாற்பத்தி ஐந்து. ஐம்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஐந்து போனா மிகுதி எவ்வளவு? பதினாலு. அந்த பதினான்கு தான் இந்த இடைவெட்டு பிரதேசம். இதிலிருந்து மோட்டார் கார் மாத்திரம் ஓட்டும் மாணவர்கள், மோட்டார் காரில் மாத்திரம் பாடசாலைக்கு வரும் மாணவர்களின் எண்ணிக்கைனா இந்த மொத்த பிரதேசம் இருபத்தி மூன்று வட்டத்துல நம்ம குறித்திருக்கிறோம். அதுல இந்த பிரதேசம் பதினான்கு போயிட்டாருன்னா மிகுதி உள்ளது இருபத்தி மூன்றுல இருந்து பதினான்கு கழித்தீங்கன்னா ஒன்பது. ஒன்பது பேர் தான் இந்த கேள்விக்குரிய விடை வந்து எப்படி எழுதணும்னா, ஒன்பது மாணவர்கள் தான் மோட்டார் காரை மாத்திரம் பயன்படுத்தி கார் மாத்திரம் செல்லும் பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை, மோட்டார் காரில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக இருக்கிறது. ஒன்பதாக இருக்கிறது. இறுதி கேள்வியை பார்ப்போம். இறுதியா இருக்கிற ஒரு கேள்வி என்ன தந்திருக்கிறாங்க? பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை, பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. பேருந்திலும் புகையிரதத்திலும்னா பேருந்து வட்டத்துக்கும் புகையிரத வட்டத்துக்கும் கொமனா வர போறவங்க. பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கைனா இந்த பகுதி. இந்த பகுதி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மாணவர்களின் எண்ணிக்கை பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இரு மடங்கு. பேருந்திலும் மோட்டார் காரிலும், இங்க பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இரு மடங்கு. தொடர்பு பாருங்க. பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்கள், இதை நம்ம இந்த கலர்ல நான் நிலற்றி காட்டுறேன். சரி, பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, பேருந்திலும் மோட்டார் காலும் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இரு மடங்குன்னு தந்திருக்கிறாங்க. பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் இரு, ஆல்ரெடி நமக்கு தெரியும் இந்த பகுதி பதினான்கு அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? இது வந்து பதினான்கு அப்படின்னு தெரியும். ஆகவே இந்த பதினான்கும் இந்த பகுதி எவ்வளவு வரும்னா அதன் இரு மடங்கு, பதினான்கின் இரு மடங்கு இருபத்தி எட்டு. இந்த பகுதி இருபத்தி எட்டு. திரும்ப ஒருக்கா சொல்றேன் பாருங்க கவனமா. இது இருபத்தி எட்டு. எப்படி அந்த இருபத்தி எட்டு வந்ததுன்னா, பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இந்த பகுதியானது பேருந்திலும் மோட்டார் காரிலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கு. ஆகவே பதினான்கின் இரு மடங்கு இருபத்தி எட்டு என குறித்திருக்கிறோம். இறுதியாக இன்னொரு விடயம் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த பகுதி எவ்வளவு? அது இலகு ஆனது. இது மொத்தம் நாற்பதா? இது மொத்தம் நாற்பது. ஆகவே அந்த நாற்பதிலிருந்து நாற்பதிலிருந்து இந்த பொதுவான பிரதேசம் இருபத்தி எட்டு அப்படின்னு தந்திருக்கிறாங்க. இருபத்தி எட்டை கழிக்கும் போது மிகுதியாக வரும் விடை பனிரெண்டு. பனிரெண்டு தான் இந்த இடத்துக்குரிய வரப்போற மாணவர்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை மோட்டார் காரிலும் செல் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கினின் இம்மூன்று சாதனங்களில் ஒன்றை மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை காண்க. மூன்று சாதனங்கள்ல ஒன்றை மாத்திரம் பயன்படுத்தணும். சரி, ஒன்றை மாத்திரம்னா மூன்று பேர் வருவாங்க. யார் யாருன்னா, மோட்டார் காரை மாத்திரம் பயன்படுத்தலாம், அல்லது பேருந்தை மாத்திரம் பயன்படுத்தலாம், அல்லது புகையிரதத்தை மாத்திரம் பயன்படுத்தலாம். அவ்வாறு வரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையை பார்ப்போம். அப்படி எத்தனை பேர் வர்றாங்க அப்படின்னா, இந்த பகுதி இந்த பகுதி பாசிபிளா வந்தா நான் நிலற்றி காட்டுறேன், அந்த பகுதிகளை பாருங்க. சரியா? நிலற்றி காட்டும் போது அதை கவனிங்க, அந்த இடம் வருமா வராதா அப்படின்றத.
இந்த பகுதி வரும். சரியா? இந்த பகுதி வரப்போகிறது. அதே மாதிரி இந்த பகுதி வரப்போகிறது. அதே மாதிரி இந்த பகுதி. இந்த மூன்று பகுதிகளும் தான் ஒரே ஒரு வாகனத்தை மாத்திரம் பயன்படுத்தி செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. சரியா? இந்த இந்த பகுதி வரும். சரியா? இந்த பகுதி பாசிபிளா வரும். ஏன்னா இவர்கள் வந்து மோட்டார் காரை மாத்திரம் பயன்படுத்தி செல்லும் மாணவர்கள். இந்த பகுதி நமக்கு தேவையா இருக்கும். அதே மாதிரி இந்த பகுதியை யோசிச்சு பாருங்க. இது வந்து பேருந்தை மாத்திரம் பயன்படுத்தி செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையாக இருக்கும். இந்த ரீஜன் அந்த நாற்பத்தி ஐந்து இந்த பகுதி வந்து பேருந்தை மாத்திரம் பயன்படுத்தி செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அதுவும் நமக்கு தேவை. இறுதியாக இன்னொரு ரீஜன் நமக்கு தேவை. இது இந்த ரீஜன்ல பாத்தீங்கன்னா இவர்கள் புகையிரதத்தை மாத்திரம் பயன்படுத்தி பாடசாலை செல்லும் மாணவர்கள். மூன்று மாணவர்கள் ஏதாவது ஒரே ஒரு வாகனத்தை மாத்திரம் பயன்படுத்துறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா மோட்டார் கார் மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை ஒன்பது. சரியா? மோட்டார் கார் மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை ஒன்பது பிளஸ் பேருந்து மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து பிளஸ் புகையிரதம் மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. பனிரெண்டு. இவை அனைத்தையும் கூட்டும் போது நான்காவது ஐந்தாவது பகுதிக்குரிய விடை நமக்கு கிடைக்கும். ஆகவே ஒன்பதும் நாற்பத்தி ஐந்தும் ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி நான்கும் பத்தும் அறுபத்தி நான்கும் ரெண்டும் அறுபத்து ஆறு. மொத்தமாக அறுபத்தி ஆறு மாணவர்கள். இந்த கேள்விக்குரிய விடை தான் இங்கே மேலே எழுதியிருக்கிறேன், அறுபத்தி ஆறு. சரியா? இந்த விடை தான் இந்த இடத்துக்கு வரப்போகுது. மூன்று சாதனங்களில் ஒன்றை மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னா அது வந்து அறுபத்தி ஆறு மாணவர்களை குறிக்கும். ஆரம்பத்திலிருந்து இந்த கேள்வி கிளியரா நம்ம செய்திருக்கிறோம். சரியா? முதல்ல அந்த யாரு எது மோட்டார் கார் எது பேருந்துன்னு கண்டுபிடிக்க தெரியணும். அதற்கடுத்து அந்த கூட்டுத்தொகையை வைத்து அந்த இடைவெட்டு பிரதேசம் அந்த தமிழ்ல தந்திருக்கிறது நீங்க கணிதமா மாற்றி இதற்கு சரியான ஒரு விடையை எழுதணும்.